ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த மேட்டை பற்றி தான். சூப்பரான ஒரு மேட் வைட்டியில் தான் நான் பார்த்த ஒரு ஃப்ரெண்ட் ஷேர் பண்ணது. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு போட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மேட்டு. சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி. இன்றைக்கி வந்து மீன் நேற்று வந்து சிவராத்திரிக்கு வீட்டில் வந்து கோசம்பரி அண்ட் இந்த போலி ஒப்பட்டு தான் செஞ்சோம். ஸோ ஒப்பட்டு செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஆயில் கவரோ இல்லைன்னா மில்க் கவரோ எடுத்து கட் பண்ணி தான் நம்ம செய்வோம் பொதுவாகவே. ஸோ அந்த மாதிரி எதுவுமே எனக்கு ரிஸ்க் இல்லாமல் இந்த மேட்லேயே தட்டி எடுத்துகிட்டு அவ்வளோ சூப்பராக வந்தது. அண்ட் எடுக்கிறதுக்குமே கொஞ்சம் கூட கிழியாமல் அழகாக வந்து எடுத்துக்கலாம் நம்ம. சூப்பராக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மேட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மீஷோவில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதோட லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சப்பாத்தி எல்லாமே தேய்ச்சி எடுக்கிறதுக்கு. அண்ட் நம்ம லாங் ட்ராவலெல்லாம் போனோன்னா எங்கன்னா சப்பாத்தி எல்லாம் தேய்க்கணுன்னா இந்த மாதிரி மேட் எடுத்துகிட்டு போனாலே போதும். ரொம்ப கம்ஃபர்ட்டாக எங்கே வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஸோ பாருங்கள், சூப்பராக நம்ம எங்கேயுமே ஒட்டாமல் கிழியாமல் அழகாக க்ளீனாக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மேட் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் எனக்கு வந்து நேற்று எப்படி என்னோடய டே போச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ ஆக்சுவலி வந்து போலி அண்ட் ஒப்பட்டு, இந்த ஒப்பட்டு தான் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு டிஷ். அண்டு எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் இந்த ஒப்பட்டுன்றது ரொம்ப முக்கியமாக நாங்கள் செய்வோம். ஸோ நேற்று சிவராத்திரின்றதுனால எங்கள் வீட்டில் வந்து ஒப்பட்டு அண்ட் கோசம்பரி. கோசம்பரி பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக தமிழ்நாட்டில் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அண்ட் இந்த சைடு பெங்களூரு அண்ட் ஆந்திரா இங்கே எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ்ஷு. அண்ட் எல்லா மேரேஜும் எந்த ஃபங்க்ஷன் ஆனாலும் கோசம்பரி இல்லாமல் நாங்கள் இருக்க மாட்டோம். ஸோ போலி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதோட நான் இன்றைக்கி வந்து பூஜைக்கு கோசம்பரி செஞ்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னொரு நாள் நான் வந்து கோசம்பரி எப்படி செய்கிறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பூஜைக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பூஜை பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் வந்து ஃபோட்டோ இல்லை, சிவன் ஃபோட்டோ இல்லைன்னா இந்த மாதிரி கேலண்டரில் இருக்கிறதே நான் வந்து டேர் பண்ணி எடுத்துகிட்டு குங்குமம் எல்லாம் வச்சுட்டு இங்கே பாருங்கள் 2 in 1 tape போட்டு ஒட்டிட்டேன். அதோடு எனக்கு வந்து நான் டைலரிங் கிளாஸ் போகும்போது என்னோடய மேம் வந்து எனக்கு குட்டியாக வந்து லிங்கம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த லிங்கமும் வச்சுட்டு கொஞ்சம் சின்ன டெக்கரேஷன் பண்ணி நம்ம இன்னையோட பூஜையை முடிக்கலாம் அப்படின்றதுனால சிவன், பார்வதி அண்ட் பிள்ளையார் 3 பேர் இருக்காங்க. 3 பேருக்கு ஒரு ஒரு பூ வச்சுட்டு, ஸோ ஃபோட்டோ இல்லைன்னு நம்ம யோசிச்சுட்டே உக்காரத விட இந்த மாதிரி கேலண்டர்ஸில் வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா அழகாக நம்ம இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி அன்னியோட டே வந்து நம்ம கிளியராக சூப்பராக பூஜை பண்ணிடலாம் சிம்பிளாக. ஸோ நான் பூ வச்சிட்டேன். இப்போ வந்து இந்த லிங்கத்துக்கு நம்ம எப்படி டெக்கரேஷன் சிம்பிளாக ஒரு 2 பூ வச்சுட்டு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சாமந்தி பூவை ஃபுல்லாகவே ஒதுக்கி இந்த மாதிரி நம்ம போட்டுடலாம்.
லிங்கத்தை வந்து ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணி மஞ்சள் அண்ட் குங்குமம் வச்சுட்டு நான் வச்சு ரெடியாக வச்சுருந்தேன்.
உங்க தம்பி அனுப்பிச்சுக்கிறேன்.
இப்போ வந்து டெக்கரேஷனுக்காக சாமந்தி ஃபுல்லாக ஒதுக்கி நான் போட்டாச்சு. இதோட கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுனால ரோஸ் எடுத்துருக்கேன். ரோஸையும் நம்ம அழகாக அந்த பெட்டல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம போட்டுடலாம்.
பேனா வாங்கிட்டு சொல்லுவாங்க.
ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்ட் டெக்கரேஷன்ஸாகவும் இருக்கும். அண்டு சிவனுக்கு வந்து ஃப்ளவர்ஸ்லேயே டெக்கரேட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். குட்டி சிவன் தான், பட் ஒரு பவுலில் வச்சு அழகாக நான் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணிடலாம். அதோட சாமந்தி அண்ட் ரோஸ் இருந்தால் அந்த பிளேட் ஃபுல்லாகவே இந்த மாதிரி இது ஒன்று அது ஒன்று அப்படின்னு வச்சுட்டு சூப்பராக சிம்பிளாக டெக்கரேட் பண்ணிடலாம்.
ஆமாம். ஆ ஆ
ஸோ டெக்கரேஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கடுத்து நம்ம பூஜை பண்ண வேண்டியது தான். ஸோ சுட்டு வச்ச போலி அண்ட் செஞ்சு வச்ச கோசம்பரி வச்சுட்டு சாமிக்கு வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னோடய பூஜை ரூம் ரொம்ப குட்டி தான்.
ஆ.
இப்போ டெம்ப்ரவரியாக ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறதுனால ஓன் ஹவுஸுக்கு போனால் கொஞ்சம் பெருசாக கட்ட சொல்லியிருக்கோம்.
ஓ ஆஹா, யார் இவங்க வீட்டில் இருக்குதா தனியாக இருக்குதா?
வாசலில் கோலம்லாம் போட்டு மேலே வந்து பூ வச்சாச்சு.
ஆமாம், அப்படியா?
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சஷாங்க் ஃபோட்டோக்கு பார்த்திங்கன்னா பூவெல்லாம் போட்டாச்சு.
அதான் சொல்லி இருந்துச்சு கரெக்டாக கனிமா. நீ சொன்ன நாள் தான் வச்சுக்கிறாங்க, வேறு நாள் இல்லை.
அவருக்கு பூவென்னா ரொம்பவே பிடிக்கும். அண்ட் ஆயா தாத்தாக்கும் பூவெல்லாம் போட்டு எல்லாமே இது முடிச்சிட்டோம்.
16ஆம் நாளாக.
இப்போ வந்து பூஜை பண்ணிடலாம்.
ஆ, right right.
So சிவராத்திரினால ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் இந்த side Bangalore and Andhra Pradesh, MP இந்த மாதிரி இடத்துல எல்லாமே பயங்கர ஃபேமஸாக கொண்டாடுவோம். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் எப்படின்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு விரதம் இருந்து கண்முழிக்கிறது ரொம்ப கம்மி அப்படின்னு நினைக்கிறேன். பட் பெங்களூரில் வந்து மோஸ்ட் ஆஃப் 90% கண்முழிச்சு சிவன் கோயிலுக்கு போகிறதும் இல்லை அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய நான் என்னோடய சைல்டுஹுட் டேஸில் வந்து நிறைய பண்ணியிருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ் வந்து அந்த சைடு யாரும் கம்பெனிக்கு இல்லைன்னு பண்ணதே கிடையாது. பிளான் இருக்குது நெக்ஸ்ட் இயர்லேருந்து இருக்கணும் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ சிம்பிளாக தான் இது வரைக்கும் இன்னமும் 3 இயர்ஸாக எந்த ஃபெஸ்டிவலும் ஃபாலோ பண்ணல நான். Because Shashank போய் இன்னும் எதுவுமே நான் ஸ்டார்ட் பண்ணல. புது வீட்டுக்கு போய் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது வரைக்குமே லைக் விநாயகர் சதுர்த்தி அண்ட் தீபாவளி இந்த மாதிரி எதுவுமே நான் இன்னுமே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணல. சரி, இப்போ அத்தை மாமா இருக்கிறதுனால அவங்களுக்காக இது செஞ்சிடலாம் அப்படின்றதுனால இந்த பூஜையே பண்ணிகிட்ருக்கேன்.
Cut cut.
குட்டி பூஜை ரூம். ஸோ பூஜை ரூம்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா சஷாங்கோட ஃபோட்டோவும் தெரியும். அண்டு பொதுவாகவே பெரியவங்களுக்கு வந்து வழிபடணும் பித்ருகளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எங்கள் வீட்டில் வந்து ரெகுலராகவே நாங்கள் வந்து கடைப்பிடிப்போம்.
ஸோ எத்தனை பேர் வந்து இன்றைக்கி சிவராத்திரி அன்றைக்கி கண் முழிப்பீங்க அண்ட் விரதம் ஃபாஸ்டிங் இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு போகும்போது உமன்ஸ் டே செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி and plus women's day special. So women's day special எப்போவும் எங்கள் ஸ்கூலில் நாங்கள் வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்த 3 இயர்ஸாக ஸ்டாப் ஆகிடுச்சு because நான் போகாதனால. பட் இங்கே எங்கள் லேஅவுட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க, என்னையும் இன்வைட் பண்ணாங்க வாங்கட்டு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. உமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணி அங்கேயும் எங்களுக்கு ஒரு பாட்டில் சிப்பர் கொடுத்துருந்தாங்க, ஜூஸ் சிப்பரு. ஸோ அண்டு ஒரு லட்டு பாக்ஸு செம்ம சூப்பராக இருந்தது. ரொம்ப thank you Murali அண்ணா, அவர் தான் கூப்பிட்டாரு. பட் இது வரைக்கும் அண்ணா கிட்ட நம்ம ரொம்ப பேசினது கிடையாது. பட் அவங்க ஒய்ஃப் எல்லாமே எனக்கு ஃப்ரெண்டு தான். பட் இன்வைட் பண்ணாங்க கடைக்கிட்ட இருந்து. ஸோ அதனால் போயிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. உமன்ஸ் டே அப்படின்றது வந்து உமன்ஸுக்கு கொடுக்குற ஒரு பெரிய கௌரவம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நிறைய உமன்ஸ் வந்து நிறைய சாதிச்சுட்டே இருக்காங்க, நிறைய வந்து அச்சீவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கு முக்கியமான வந்து வீட்லேயும் சரி எல்லா ஜென்ஸுமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதே மாதிரி எல்லா லேடிஸ்க்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் கோயிலுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஸோ நம்ம ஊர்லேயே வந்து அனந்த வைத்தியநாதர் ஈஸ்வரர் கோயில் இருக்குது. ஸோ பழைய கோயில். ஸோ அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. லாஸ்ட் இயர் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், நீங்கள் போய் பாருங்கள். சூப்பரான decorations, flower decorations. So actually Hosur வந்து ஃப்ளவருக்கு ஃபேமஸ் அப்படின்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் எவ்வளோ அழகாக அங்கங்கே அங்கங்கே வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஓவராலாக கொஞ்சமாக தான் ஓரளவுக்கு ரஷ்ஷு கம்மி தான். ஸோ இங்கே முடிச்சுட்டு அப்படியே இன்னொரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் இருந்தது. இந்த கோயிலை அப்படியே ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய சிவன் வெளியே வச்சுருக்காங்க. பட் அங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியே இல்லை, ஃபுல்லாக 2 வீலர் பார்க்கிங் மாதிரி விட்டுட்டாங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அன்னதானம் போயிட்டே இருந்தது. அங்கேயும் நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே இன்னொரு கோயிலுக்கு போகலான்ட்டு அங்கேயே கிளம்பிட்டோம். ரெகுலராகவே வந்து 2 கோயிலுக்கு போகிற பழக்கம் உண்டு. ஸோ இன்னொரு கோயில் வந்து மடிவாளா அப்படின்ட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா 13 லிங்கம். ஸோ 13 லிங்கம்ஸை வந்து நம்ம போய் தரிசிக்கலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ மூவ் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா 11 o'clock night 11 o'clock இந்த கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ வழி ஃபுல்லாகவே அழகாக இந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ் லைட் எல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ நந்தி பகவான் மட்டும்தான் காட்ட முடிஞ்சது, உள்ள மூலஸ்தானம் காட்ட முடியல. ஸோ இங்கே என்ன ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா, நெய் வந்து நெய் தீபம் இங்கே வந்து ஏற்றிருப்பாங்க. ஸோ அந்த தீபத்தில் வந்து நம்ம எல்லாருமே நம்மளோட கையில் வந்து பகவானை வந்து வேண்டிட்டு நம்ம அந்த நெய்யை வந்து இங்கே ஊற்றுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஒரு பாக்கியமே அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி அத்தை, மாமா, நான், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து போய் இந்த மாதிரி ஊற்றிட்டு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேருக்கு கிடைக்கும் அப்படின்றது தெரியல. பட் நான் தொடர்ந்து இப்போத்து வரைக்கும் ஒரு 8 இயர்ஸாக இந்த கோயிலுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் வருவேன். ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோடய ஃப்ரெண்டு நானும் வரேன் அப்படின்ட்டு அவங்களும் கூட வந்தாங்க. ஃப்ரெண்ட் அண்ட் ஹஸ்பண்ட், தம்பி அண்டு பாப்பா இஷானி எல்லாமே. ஸோ நீங்களும் வேண்டிக்கோங்க, உங்களுக்கும் கடவுளோட அனுகிரகம் கிடைக்கட்டும். ஸோ I think இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களும் ஃபாஸ்டிங் இருந்திருப்பீங்க அண்டு கண் முழிச்சிருப்பீங்க. எப்படியும் இன்றைக்கி ஈவினிங் 6 o'clock வந்து விளக்கு ஏற்றிட்டு தான் எல்லாமே ஒரு பொழுது விடுவீங்கன்றது தெரியும். ஸோ உங்களுக்கு சிவனோட முழு அனுகிரகமும் கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. ஸோ அங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே இந்த சைடு வந்தால் இங்கே வந்து கணபதி. ஸோ கணபதிக்கும் தரிசிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தால் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்பெஷல் இந்த கோயிலில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வருஷம் வருஷம் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் லிங்கம்மை வந்து இங்கே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ், ஸ்கூல் பசங்க இவங்க எல்லாமே வந்து இங்கே ப்ரோக்ராம்ஸ் கொடுப்பாங்க.
ಸರಸ್ವತಿಯನ್ನ ಪ್ರತಿಯೊಬ್ಬರಿಗೂ ಲಕ್ಷ್ಮಿ ಬೇಕಲ್ವಾ? ಹಣ ಇರ್ಬೇಕಲ್ವಾ? ಆ ಲಕ್ಷ್ಮಿಯನ್ನ ಕೂಡ.
ஸோ அந்த 13 லிங்கம் பார்க்கறதுக்காக வந்தாச்சு.
ಧನ್ಯವಾದ ಪುಟಾಣಿಗಳಿಗೆ,
ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ணர் அண்டு
ಧನ್ಯವಾದಗಳು ಪುಟಾಣಿಗಳಿಗೆ. ಜೋರಾದ ಚಪ್ಪಾಳೆ ಮುಖಾಂತರ ಅವ್ರನ್ನ ಮತ್ತೊಮ್ಮೆ ಹುರಿದುಂಬಿಸಿ.
ஷில்பா இங்க போட்டிருப்பாங்க பாருங்க, அப்படியே எந்தெந்த ஊருதுன்ட்டு.
சோமநாத் டெம்பிளில் இருக்கிற லிங்கம், சோமநாத் லிங்கம்.
சோமநாத்.
ஸோ ஒரு ஒரு கோயிலோட பேர் and Kannada and Tamil and English மூணுத்துலேயும் வந்து போட்டிருப்பாங்க.
ಓಕೆ, ಎಲ್ಲ ದೇವತೆಗಳನ್ನ ಆಹ್ವಾನ ಮಾಡಿದಾಯ್ತು.
மல்லிகார்ஜுன்,
ಸೊ ಪ್ರತಿಯೊಬ್ಬರಿಗೂ ಒಂದು ಲಕ್ಷ್ಮಿ ಬೇಕಲ್ವಾ? ಆದ್ರೆ ಚೈತನ್ಯದಲ್ಲಿ ನಾವು ಫೋಟೋಗಳಲ್ಲಿ ನೋಡಿದ್ವಿ, ಈಗ ಚೈತನ್ಯದಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಅಂತ ಲಕ್ಷ್ಮಿಯರು ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಕಾಣ್ತಿದ್ದಾರೆ.
மகாகேசவர்,
ಸೊ ಧಾನ್ಯಲಕ್ಷ್ಮಿ ಇರ್ಬೋದು, ಸೊ ಭಾಗ್ಯಲಕ್ಷ್ಮಿ ಇರ್ಬೋದು, ಧನಲಕ್ಷ್ಮಿ ಇರ್ಬೋದು, ಸೌಭಾಗ್ಯಲಕ್ಷ್ಮಿ, ಪ್ರತಿಯೊಂದು ಅಷ್ಟ ಲಕ್ಷ್ಮಿಯರು ಕೂಡ ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಈಗ ಪ್ರತ್ಯಕ್ಷ ಆಗ್ತಾರೆ.
அடடே இதோட பேரே எனக்கு கண்ணில் தெரியல. உங்களுக்கு எதனா தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ಸೊ ಅವರಲ್ಲಿ ಏನೇ ಬೇಕಂದ್ರೂ ಕೇಳ್ಕೊಳ್ಳಿ.
சுத்தமாக பேர் தெரியாமல் போயிடுச்சு.
ಸೊ ನಿಮಗೆ ಬೇಕಾದಂತಹ ಧನ ದವಸ, ಸೊ ಪ್ರತಿಯೊಂದು ಬೇಡ್ಕೊಳ್ಳುವಂಥ ಅವಕಾಶ.
உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எந்த சாமி எந்த ஊரோடது அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ಆ ಲಕ್ಷ್ಮಿಯರನ್ನ ಈ ಒಂದು ವೇದಿಕೆಗೆ ಆಹ್ವಾನ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋಣ.
அதே மாதிரி இங்கே ஒரு அதிசயம் இருக்கும் பாருங்கள், வெயிட் பண்ணிட்டு
ಸೌಭಾಗ್ಯ ಲಕ್ಷ್ಮಿಯರು,
ಅವ್ರು ನೋಡಿಲ್ಲ, ಹಂಗೆ ಮಾತಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಟ್ರು.
பாருங்கள் என்ன அந்த அதிசயம்ன்ட்டு. ஸோ இந்த லிங்கம் இங்கே எட்டி பார்த்தா கோடிக்கணக்கான லிங்கமே நம்ம பார்க்கலாம் மிரர் வழியாக. ஸோ நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள்.
ಇದ್ದೀನಿ.
இதுக்குள்ள 7 இருக்கு பாருடா. அவ தொடச்சிட்டா.
ஸோ தெரியுதுங்களா?
இந்த பக்கம் 7 இருக்கு பாரு.
அப்படியே ஃபுல் ரோவாக இருக்கும்.
ಆದಿಲಕ್ಷ್ಮಿಯಿಂದ ಏನ್ ವರ ಬೇಕೋ ಕೇಳ್ಕೊಳ್ಳಿ. ಸೊ ಧಾನ್ಯ ಲಕ್ಷ್ಮಿಯಿಂದ
அழகாக லிங்கங்க தெரிஞ்சுட்டே இருக்காங்க.
ಸೊ ಗಜಲಕ್ಷ್ಮಿ,
இந்த மாதிரி 13 லிங்கத்தை வந்து தரிசித்துட்டு
ராமேஸ்வரம் இது. ராமேஸ்வரம் இது, ராமேஸ்வரமு இது, நாகேஸ்வரம் இது. அந்தந்த ஊர்ல இருக்கிற சாமி இது.
ಸಂತಾನ ಲಕ್ಷ್ಮಿ, ಮಕ್ಕಳ ಭಾಗ್ಯ ಕೊಡುವಂತ ಸಂತಾನ ಲಕ್ಷ್ಮಿ, ವಿಜಯಲಕ್ಷ್ಮಿ, ಎಲ್ಲಾ ಕಾರ್ಯದಲ್ಲೂ ವಿಜಯ ಬೇಕೇ ಬೇಕು.
ஸோ நாங்கள் அங்கே சுற்றி வரத்துக்குள்ளே க்ரௌடு ஓவர் ஆயிடுச்சு.
ವಿಜಯ ಇಲ್ಲದಿದ್ರೆ ಅಪ್ಸೆಟ್ ಆಗುತ್ತೆ ಅಲ್ವಾ?
அதனால் ஃபுல் நேமோட என்னால் எடுக்க முடியாமல் போயிடுச்சு.
ವಿಜಯಲಕ್ಷ್ಮಿಯಿಂದ ವಿಜಯವನ್ನ ಕೇಳ್ಕೊಳ್ಳೋಣ.
அண்ட் கரெக்டாக நேம் இருந்தால் ஒரு ஒரு லிங்கத்தோட பேர் சொல்கிறதுக்கு கரெக்டாக இருந்திருக்கும்.
ವಿದ್ಯಾಲಕ್ಷ್ಮಿಯಿಂದ ಪ್ರತಿಯೊಂದು ಮನೆಯಲ್ಲಿ ಒಂದು ವಿದ್ಯೆಯ ದೇವತೆ ಇರಲಿ ಅಂತೇಳಿ.
பட் ஃபுல்லாக எடுக்க முடியாமல் போயிடுச்சு.
ಮತ್ತೆ ಧಾನ್ಯ ಲಕ್ಷ್ಮಿ ಪ್ರತಿಯೊಬ್ಬರ ಮನೆಯಲ್ಲಿ ದವಸ ಧಾನ್ಯ ತುಂಬಿರಲಿ ಅಂತ. ಹಾಗಾಗಿ ದೇವತೆಗಳನ್ನ
கேதார்நாத்.
கேதார்நாத் லிங்கம்.
ಯಾವ ರೀತಿ ನೋಡ್ಬೇಕು? ಪೂಜೆ ರೂಪದಲ್ಲಿ ನೋಡಿ ಅವರನ್ನ ಸ್ಮರಣೆ ಮಾಡಿ ಪ್ರತಿಯೊಂದು.
ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி வெளியே வந்தோன்னா வெளியும் அப்படியே ஒரு 5 லிங்கம் வச்சுட்டு செம்மையாக இருந்தது. சூப்பராக ஒரு கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு
ಯಾವುದು?
எப்படி சொல்கிறது, ஒரு 13 ஊரோட லிங்கம்ஸை பார்க்கறதுக்கு, சாமியை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பயங்கரமாக செய்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்து சாப்பிட உக்காந்தாச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 11:30 மணி அப்படின்றதுனால கொஞ்சம் சாப்பிட்ற இடத்துல க்ரௌடு கம்மியாக தான் இருந்தது. ஒரு 8 o'clock 7 o'clock போல் இருந்தோம்னா கண்டிப்பாக ரொம்பவே ரஷ் இருந்திருக்கும். பட் நாங்கள் போகும்போது ஃப்ரீயாக தான் இருந்தது. பட் சாப்பாடும் இருந்தது. ஸோ அப்படியே அதையும் தாண்டி வெளியே வந்தோன்னா நம்மளுக்கு வந்து ஈஷாலிங்கம் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கேயும் சாமியை கும்பிட்டுட்டு எங்களோட டேயை முடிச்சிட்டோம். இதே மாதிரி நேற்று சிவராத்திரி நீங்கள் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணீங்க, உங்களோட டே எப்படி போச்சு, எந்தெந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ಹಂಗೆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you for வாட்சிங் my video. மீண்டும் சந்திப்போம்.
ಯಾಕೆ?
நன்றி, வணக்கம்.